அனைவருக்கும் இங்கே தமிழர் வணக்கம் முடிந்தவர் கூடினால் பேச வேண்டுமோ என்பது செல்வம் மிக இலக்கிய வழி மிகப்பெரிய நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு மறந்த இந்த ஆசிரியர் மாணவ உறவு இன்றைக்கு மீண்டும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நான் சொல்லுகிற செய்தி இன்றைய கதாநாயகர் கருப்பன்சர் இரண்டு நூல்களை இங்கே வெளியிடுகிற நல்ல வாய்ப்பை இந்த அரங்கம் பெற்றிருக்கிறது நூல்களின் நிறைவேற்றத்திற்கு தலைமை வகித்து அணி செய்து வாய்ப்பு நன்றி அந்த புதிய மாணவ செல்வம் அன்பரசு அவர்கள் எடுத்து படைப்பாளர்களாக படைப்பாளராக மட்டுமல்லாமல் நல்ல ஒரு நாவலாசிரியராகவும் வளர வேண்டும் என்ற வாழ்க்கை சொல்லிச் சென்றிருக்கிறார்கள் அணி இயக்கு கொண்டிருக்கின்ற திரைப்பட இயக்குனர் திருவாளர் கீரா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் குறிப்பிடுகிற போது இரண்டு கருப்பு மடல்களை இங்கே குறிப்பிட்டார் ஒன்று நம்மிடையே உதவி கொண்டிருக்கிற கதாநாயகர் அன்புக்குரிய கருப்பு அன்பரசன் அவர்கள் மற்றொருவர் திருவண்ணாமலை தந்த கலை செல்வமாக திகழ்ந்த முரண்பாடுகளின் ஒட்டுமொத்த வடிவமாகவும் திகழ்ந்து படம் வந்த ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் சிந்தனையாளர் அன்புக்குரிய இடவல் கருப்பு பேன அவர்கள் கருப்பு அன்பரசன் என்ற பெயரை என் அன்புக்குரிய மாணவி மகிழாவளுடைய நூல்கள் வெளியிட்டுள்ள அளவிலே அவர்தான் வரவேற்புரை அந்த அழைப்பு வார்த்தை கருப்பு அன்பரசனா என்று நினைக்கிற போது அரைவர் சொன்னது போலவே கருப்பு கருணாதான் என்பதை வந்தார் காரணம் திருவண்ணாமலைக்கு அருகில் தந்த இரண்டு செல்வங்கள் கருப்பு அன்பரசனும் கருப்பு கருணாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டிலே இடம் பேராசிரியராக முதலில் நாள் நான் பணியை தொடங்கிய காலத்தில் அந்த முதல் கொகுப்பிலே நான் சந்தித்த முதிரை பதித்த மாணவர் அன்புரிய கருப்பு கருணா அவர்கள் அவர் இன்றைக்கு நம்மிடையே இல்லை ஆனால் கருணாவை நினைவுபடுத்துகிற ஒரு இனிய தோழமையாக இங்கே அன்புக்குரிய அவருடைய நண்பர் திருமிகு கருத்து அன்பரசன் அவர்கள் தேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு நாம் பெருமைக்கூடிய செய்தியாக அமைகிறது இங்கே நூறு ஒழிப்பு விழாவிற்கு வருகை வந்திருக்கின்ற வன்துறையை சேர்ந்த பெருமக்களை நான் வணங்கி போகின்றேன் அதே போல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நமக்கு கேட்க எட்டாவது உயரத்தில் இருக்கிற ஒரு நிலை பண மதிப்பை நிர்ணயிக்கிற ஒரு நிறுவனம் அந்த நிறுவனத்தினுடைய பணியாளராக இருக்கிற மாணவ செல்வம் கருப்பு அன்பரசன் அவர்கள் மன மதிப்பை நிர்ணயம் செய்கிற ஒரு மனிதநேயராக விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் அந்த ஆர்பிஐ நம் பக்கத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்று சொல்வது பொருத்தமுடையதாக இருக்கும் அன்றைக்கு பார்த்த அன்பரசன் எங்கள் கல்லூரியினுடைய மாணவ பேரவை தலைவர் மாணவ தலைவர் எனக்கு தெரிந்த சார் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு மண்டியாவிற்கு விழாவில் கேட்ட போது கடந்த அன்பரசன் ஆமா அப்போ அன்பரசன் வேறா ஆமா மாணவ தலைவர் இந்த வெயிட்டி கேட்டின்னு மேடையில காட்டி இருப்பீங்களே அப்படின்னு நினைவு அந்த மத நினைவுகளை பசுமை நினைவுகளை பகிர்ந்து கொண்டேன் இங்கே நூல்களை அறிமுகம் செய்ய வந்திருக்கின்ற கவியர் உமாசக்தி அவர்களும் கவிஞர் புனித ஜோகியவர்களும் அவருடைய அவர்களுடைய இரண்டு நூல்களை எழுதுகளை பற்றி சில வார்த்தைகள் மேலெழும் சொற்கள் என்ற அன்பரசனுடைய நூல்களை அறிமுகம் செய்ய வந்திருக்கிறார்கள் அன்பரசனுடைய எழுத்துக்களை அதிகமாக படிக்கிற வாய்ப்பு எனக்கு இன்னும் அமையவில்லை நான் இங்கே படித்த நூலை பற்றி உங்களிடத்திலே பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன் நான் படித்த நூல் நான் படித்த இலக்கியம் என்னுடைய அன்புக்குரிய வானவச்செல்வம் கருப்பு அன்பரசன் என்பதை மகிழ்ச்சுவை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த மாணவ பருவத்திலேயே பண்பின் உச்சமாக திகழ்ந்த அந்த நிலைதான் நாற்பது ஆண்டுகளை கடந்த இன்றைக்கு கூட உலகத்திலே இரண்டு நூல்களை பதிவு செய்கிற ஒரு நூலாசிரியராக இங்கே பெற்று கொண்டிருக்கிறார் ஏற்கனவே ஒரு நூலை அவர் படைத்திருக்கிறார் இது அடுத்தடுத்து வருகிற நூல்களை அணிவகுப்பு என்று எதிர்பார்க்கிற போது அவருடைய அந்த பணி வெறும் ரூபாய் நோட்டுகளை எண்ணுகிற அந்த பணியோடு நின்று விடாமல் அந்த காகிதத்தை அர்த்தமுள்ளதாக கருத்துள்ளதாக ஆக்கி நூலாக வெளியிட்டிருப்பதோடு மட்டுமில்லாமல் நூல்களை அடுத்தடுத்து அடுத்தடுக்காக எண்ணிக்கொண்டு எண்ணி பார்க்கிற நிலையிலே அவர் செயல்பட்டுக் கொண்டிருப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தருவதாக அமைந்திருக்கிறது அன்பரசன் படித்த கல்லூரி திருவண்ணாமலை அரசு கல்லூரி அவர் படிக்கிற காலத்தில் அந்த கல்லூரி பெயர் போன கல்லூரியாக தெரிந்தது கருணாநிதி அரசு கலை கல்லூரி கல்லூரி தொடங்கப்பட்ட போது வைக்கப்பட்ட பெயரும் கலைஞர் கருணாநிதி அரசு கலை கல்லூரி தான் இடையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே அன்பரசன் படித்த காலகட்டத்திலே அது பெயர் போன கல்லூரியாக ஆகியிருந்தது ஏனால் தமிழ்நாடு அரசு வாழ்கின்ற ஆளுமையுடைய பெயரிலே எந்த நிறுவனங்களும் பெயர் தோட்டப்பட்டு இருக்கக்கூடாதே என்கின்ற அரசாணையின் இப்படையிலே அது பெயர் போன கல்லூரியாக அமைந்தது அந்த பெயர் போன கல்லூரியிலே நானும் என்னுடைய பேராசிரியை தொடங்கினேன் அன்பு அன்பரசன் அவர்களும் ஆகிய மாணவ செல்வமாக விழுந்தார்கள் மாணவ தலைவனாக விழுந்தார்கள் என்பதை எல்லாம் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார் நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் என்பார்கள் அதற்கு ஏற்ப அவர் இங்கே ஒரு பல்கலைக்கழகமாகவே கேட்டு கொண்டிருக்கிறார் பல்கலைக்கழகத்துடைய துணை வாய்ந்த மேலே அவருடைய துணை யாராக அபிச்சிருக்கிறார் என்று சொன்னார் ப்ளஸ் பேரன்ட்ஸ் தான் குறிப்புறது சிறப்புவதையுடைய தந்தை வெற்றோரை அந்த வகையிலே இவ்வாறு பல்வேறு பணிகளுக்கு அந்த செல்வத்தையும் அரவணைத்து செய்கின்ற அந்த பணியை அறப்பணியை பணியை செய்கிற உன்னதமான தந்தையாக உன்னதமான பெற்றோராக இவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அதாவது சில சில சூழலில் காரணமாக பொது வாழ்க்கையில் இருந்து விலகி விடுகிற அந்த தன்மையை குழந்தை விட்டு எந்த சூழலாக இருந்தாலும் நான் இந்த சமுதாயத்திற்காக என்னை ரத்தம் செய்து கொள்வேன் என்கின்ற துடிப்போடு மாணவர் அன்பரசன் அவர்களை மனமாற வாழ்த்துகின்ற நூல்களை அவர் வரைக்க வேண்டும் அந்த அவர் இருக்கிற கருத்து உலகமெல்லாம் என்று பரவ வேண்டும் இன்று இன்றைய இந்த நிகழ்ச்சியுடைய தொடக்கத்திலே தமிழ் தொழில் இசை மரப்பாக இருக்கக்கூடிய பறை ஒளி எப்படி ஒழித்ததோ அது போல கருப்பு அன்பரசனுடைய அந்த கருத்து உலகம் எல்லாம் நூல்கள் வாயிலாக பரவ வேண்டும் என வாழ்த்துகின்றேன் கருப்பு கருணா அவர் பல சிந்தனைகளை அடித்தெறிப்பதனாலே நூல்களாக ஒழிப்பதனாலே அவர் கருத்து கருணா என்று அவரை வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன் தமிழாக மலருவோம் நன்றி வணக்கம் வாழ்த்து மலர்